லொல்லு சபாலத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி ரத்தமும் வேர்வையும் சிந்தி வந் உழைச்ச மனுஷன், சரிங்களா? ஆனால் நீங்கள் போகிற போக்கில் என்ன சொல்கிறீங்கன்னா ஈத்தரன்றீங்க, ஈத்தரன்றான், குப்பைன்றான், சத்தியம் பண்ணு, குழந்தைய கூட்டம் வந்து சத்தியம் பண்ணுன்றான். அப்போ ஒரு இவங்க வந்து ஒரு ஈனத்தனமாக பிழைச்சிட்டு மற்றவங்க போய் ஈத்தரன்னு சொல்கிறது.
ம்.
மூணு பேருமே, அந்தணனாக இருக்கட்டும், பிஸ்மியாக இருக்கட்டும், அந்த மூணாவது ஒரு நபர் இருக்கிறார்ல அவராக இருக்கட்டும், இவங்க சோத்துக்கு இதை விமர்சனம் பண்ணி தான் இவங்க பிழைக்கிறாங்க. வந்து சினிமா நடிகைகள்லாம் கூட வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ஒருத்தர் கதவு வேலை பாருங்கள், ஒருத்தர் டேபிள் துடைக்கிறதுக்கு வாங்க, ஒருத்தர் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கு வாங்க. நாங்கள் துபாய் போயிட்டோம், ஃபேன்ஸ் மீட் துபாய். இங்கே இங்கே உள்ளூரில் ஓணம் பிடிக்க முடியல இல்லை, அந்த மாதிரி ஆளுங்க விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய், பதினாறு நிமிஷம் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பத்தாயிரரூபா கொடுத்துருங்க.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். நலம்.
இப்போ பரபரப்பான ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் தான் பிஸ்மி
ம் அடுத்ததுன்னா நீங்கள் ப்ளைனாக சொல்லாதீங்க, பேசுனதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
பேசினது. இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, நீ அடிச்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் அடிச்சாலும் தாங்கக்கூடிய சக்தி வந்துருச்சுடா அப்படின்னு.
ஆ ஆ
அந்த மாதிரி அவங்க, அதாவது கருத்தியல் ரீதியா கருத்தியல் ரீதியா நீங்க பேசினதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வரவேற்பு எப்படி சார் இருந்தது?
இல்லை, பலரும் எனக்கு வந்து வந்து சில ஃபோன்களை என்னால் எடுக்க முடியல. ஆனால் வந்து பலரும் வந்து பல தரப்புல வந்து ஒரு சார் இந்த இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்களே, இது வரைக்கும் இவங்க ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, ஏதாவது நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பேசுறது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பாக இருக்குது.
ஆ ஆ ஆ
இவங்க ரொம்ப எங்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறாங்க, படம் கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், ஆனால் வந்து இவங்க ஒரே ரூமில் உட்காந்துக்கிட்டு இவங்க கேட்டால் இது சரியில்லை அது சரி சொல்லிட்டு ரொம்ப நல்லா பேசுறீங்க சார், ரொம்ப கரெக்டாக.
ம்
சில பேர் என்னால் வெளியில் சொல்ல முடியல, சில முக்கியஸ்தர்கள்லாம் கூட சினிமா துறையிலேருந்து பேசுனாங்க.
ஆ
அது அவங்கள நம்ம சொல்கிறது அவ்வளோ நாகரிகமாக இருக்காது இல்லையா?
ம்
பல தரப்பில் வந்து நடிகைகள் நடிகர்கள் ரெண்டு தரப்புலையுமே எனக்கு வந்து சில இயக்குநர்கள் வந்து சொன்னாங்க, என் நம்பரை தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் உங்கள் நம்பர் வாங்குறதுக்கு.
ம்
நான் என்ன சொன்னேன், அப்படி ஒன்றும் இல்லை சார், நீங்கள் நான் பேசக்கூடிய மீடியாக்களை கேட்டாலும் தருவாங்க. இல்லை சார் தரல அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ரொம்ப பாராட்டினாங்க சார்.
ம் சரி.
ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்குது, பரவாயில்ல நமக்காக கேட்கறதுக்கும் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார் சில பேர்.
ஆ
நான் அப்படிலாம் சொல்ல சார், இது எனக்கு தப்புன்னு தெரிஞ்சது, நான் தப்புன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
அவங்க வந்து கொஞ்ச நாளாகவே அவனுக்கு சரியில்லை சார். அவனுங்க இது ரொம்ப வந்து சினிமாவை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணட்டும், அதுக்கு ஒரு தகுதி வேணும் முதல்ல. அதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஆனால் வந்து சரி பண்ணட்டும், ஆனால் வந்து வன்மமாக பேசுறதுன்றது இருக்குது. ரொம்ப இழிவுபடுத்தி பேசுகிறானுங்க. சினிமாவை பேசி பிழைக்கிறவனுங்க அவனுங்க. வேறு அவனுக்கு சோறுக்கு சோத்துக்கு வேறு எதுவும் வழியும் கிடையாது.
ம்
மூணு பேருமே, அந்தணனாக இருக்கட்டும், பிஸ்மியாக இருக்கட்டும், அந்த மூணாவது ஒரு நபர் இருக்கிறார்ல அவராக இருக்கட்டும், இவங்க சோத்துக்கு இதை விமர்சனம் பண்ணி தான் இவங்க பிழைக்கிறானுங்க.
ம் ம்
ஆனால் அதே சினிமா சினிமாவை தரம் தாழ்ந்து பேசுறது, நடிகைகளையே வந்து நடிகர்களை தரம் தாழ்ந்து பேசுறது, இயக்குநர்களை வந்து ரொம்பவும் சிறுமைப்படுத்தி பேசுறது, கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுறது, மிரட்டுறது, பிளாக்மெயில் பண்ணுறது, இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ம்
பல அதிர்ச்சியான தகவல்லாம் வருது. இவங்க வந்து சினிமா நடிகைகள்லாம் கூட வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
ஆ
அதுதான் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இவனுங்க வந்து ஏதோ ஒன்று ரெண்டு படம் ஏதோ இவங்க வந்து ப்ரொடியூசர்ன்ற பேரில் வந்து ஏதோ ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி சீன்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறானுங்க அப்படி சொ அது மாதிரியான சில தகவல்லாம் இருக்குது.
ம் ம்
நடிகர் நடிகைகளை வந்து இவனுக்கு பிளாக்மெயில் பண்ணுறானுங்க மூணு பேருமே வந்து. அதுவும் குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து பிஸ்மியாக இருக்கட்டும் வந்து அந்த இருக்கட்டும், இவங்க சினிமா நடிகர்களை வந்து எல்லா விதமான பஞ்சாயத்திலும் இவனுக்கு ஈடுபடுறானுங்க. சினிமா விமர்சகர்ன்ற பேரில் இந்த வலைபேச்சுன்னு வச்சுக்கிட்டு இவங்க வந்து நடிகர் நடிகைகள் வந்து இவங்க பிளாக்மெயில் பண்ணுறானுங்க, பணம் பறிக்கிறானுங்கன்ற மாதிரி தகவல் இருக்குது சார்.
ம் சார், இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வலைபேச்சில இருந்து துபாயில் ரசிகர்கள் மீட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களா சார்?
சார் ரசிகர்கள் இருக்கிறாரே இல்லை, இவங்க போயிட்டு அங்கே வந்து காகிதம் பொருட்கள் தான் போயிருக்கானுங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ
அங்கே போயிட்டு வந்து கூட்ட சொல்லியிருப்பாங்க, நிறைய குப்பைகள் இருக்குது இங்கே, கொஞ்சம் வந்து நீங்கள் தான் நல்லா தான் வந்து குப்பையெல்லாம் க வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிட்டுப்பாங்க.
ம் ஆ
ரெண்டு மூணு ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சர்வர்லாம் லீவ் போட்டிருக்கிறான்.
ம்
ஒருத்தர் சர்வர் வேலை பாருங்கள், ஒருத்தர் டேபிள் துடைக்கிறதுக்கு வாங்க, ஒருத்தர் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கு வாங்க, தரையை கூட்டுறதுக்கு வாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவனுக்கு போயிருக்கிறானுங்க. அதுக்கும் கூட ஒருத்தர் யாரோ ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அந்த ஸ்பான்சரும் மிரட்டி தான் இவங்க வாங்கியிருக்கானுங்கன்ற மாதிரிலாம் கூட சில தகவல்கள் இருக்குது.
ம் ம்
ஸோ இவனுக்கு போனது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இதுதான் இதுக்கு தான் போயிருக்கானுங்க. எதுக்கு? டேபிள் துடைக்கிறதுக்கும் வந்து சர்வர் வேலை பார்க்குறதுக்கும் வந்து கூட்டுறது பெருக்கிறதுக்கும். அது ஒன்றும் தப்பான வேலைன்னு கிடையாது. ஆனால் இங்கே போயிட்டு வந்துட்டு இவனுக்கு என்ன சொல்கிறானுங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபேன்ஸ் மீட் பண்ணணும்.
ம்
நான் எந்த வேலையும் குறைச்சி மதிப்பில்லை சார், அதுவும் கூட வேலை தான்.
ம்
டேபிள் துடைக்கிறது வேலை தான், வந்து கூட்டுறது வேலை தான், வந்து அதெல்லாம் நான் குறைச்சி மதிப்பில்லை.
குப்பை குப்பால்றது
பட் இவனுக்கு போன போனது அந்த வேலைக்கு. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறானுங்கன்னா வந்து ரொம்ப பெருமையாக அழுகுறானுங்க.
ம் ம்
வந்து ஃபேன்ஸ் மீட் பண்ணோம் நாங்கள், அது பண்ணோம் இது பண்ணோம், ரொம்ப பில்டப் ஓவராக பில்டப் கொடுக்குறானுங்க.
ம்
நான் ஃபேன்ஸ் மீட் பண்ண இவனுக்கு என்ன ஃபேன்ஸ் இருக்குது?
ஆ
இவனுக்கு மூஞ்ச இவனுங்களே வந்து அஞ்சு நிமிஷம் மேலே பார்க்கவே முடியாது சார். இதுதான் உண்மையான விஷயம்.
ம்
இதில் அந்த நாது ஒரு ஒரு என்ன சொன்னீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரைக்கும் அவன் மூஞ்ச பார்க்க முடியும்னு வச்சுங்களேன்.
ஆ
அதில் அந்த பிஸ்மி இருக்கிறான் பாருங்க, அவன் குறைஞ்சபட்சம் அவனால் நாலு நிமிஷம் பார்க்கவே முடியாது, சரிங்களா?
ம்
அவன் மூணாவது ஒரு ஆள் இருக்க பாருங்க, அவன் முகம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் பார்க்கலாம், சரிங்களா?
ம்
ஆனால் இவனுக்கு என்னென்னா ஃபேன்ஸ் மீட்டுன்றானுங்க, அப்படியே ஆட்டோகிராஃப் கேட்டாங்கன்றானுங்க, ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்பிட்டாங்கன்றானுங்க, ஓவராக பில்டப் பண்ணுறானுங்க.
அதுவும் அதுவும் துபாயில்.
அதுவும் துபாயின்றானுங்க. என் ஃப்ரெண்ட்லாம் சார், எனக்கெல்லாம் நான்லாம் ஒரு ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன இப்போ இவங்களாம் இப்போ போகிறானுங்க.
ம் ம்
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு சாயந்தரம் போய் வந்து வந்து ரிட்டர்ன் போயிடுவானுங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போனவங்களாம் இருக்கிறான்.
ம்.
நாலு மணி நேரம் தானே சார் ட்ராவல். நான் துபாய்க்கு போனது இவங்க லண்டன் போன மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க, ஜெர்மன் போன மாதிரி பேசிகிட்டு இருக்கிறானுங்க, யாரும் இன்னும் பார்க்காத மாதிரி. துபாய் போயிட்டோம் துபாய் போயிட்டோம். டேய் துபாயிலே அங்கேயே ரெண்டு கால் ரெண்டு கை கண் ஒரு வாய் தான்டா இருக்குது இல்லை.
ம்.
என்ன நாங்கள் துபாய் போயிட்டோம், ஃபேன்ஸ் மீட் துபாய். இங்கே இங்கே உள்ளூரில் ஓணம் பிடிக்க முடியல இல்லை, அந்த மாதிரி ஆளுங்க இவனுங்க.
ஆ.
அந்த மாதிரி இவங்க வந்து அசலூரை போய் உடும்பு பிடிச்சிடுற கதையாக இருக்குது அவனுங்க பேசுகிறது. சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து என்னென்னா இங்கே ஒரு என்ன ஒரு ஒரு பிரமிப்பை ஊட்டுறது, ஒரு மிரட்சியை ஏற்படுத்துறது. இங்கே இருக்கிறவங்களாம் இவனுங்க பெரிய அப்பா டக்கர் மாதிரி இவனுங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
நான் தான் சொல்கிறேன்னா சார், இவனுங்க வந்து இப்போ சினிமா வச்சு பிழைக்கிறானுங்க, வயிற்றை வளர்க்குறானுங்க.
ம்.
சினிமா நடிகர்களையும் சினிமா நடிகைகளையும் சினிமாவையும் சினிமா இயக்குநர்களையும் சினிமா தயாரிப்பாளர்களையும் இவங்க தரம் தாண்டி பேசி அதன் மூலமாக இவனுக்கு வந்து கேட்டால் வந்து வீவர்ஸை வந்து பார்க்க வச்சு அது மூலமாக பணம் சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கு வேறு எந்த இதுவும் இல்லை, நான் பார்த்துட்டேன் சரிங்களா. இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் தொடர்ந்து வந்து நம்ம கலர்னோம்னா ரொம்ப நாரும் போல் அப்படி இருக்குது.
ம்.
நாமும் சில பொறுமைகளை வந்து கடைப்பிடிக்கிறோம். இவனுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி வந்து சினிமாவை இவனுங்க டேமேஜ் பண்ணுற மாதிரி, இல்லை சினிமா நடிகர்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி, சினிமா தயாரிப்பாளர்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி, சினிமா இயக்குநர்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி என்னன்னா இவங்களை வந்து நம்ம தினமும் பண்ணலாம், தினமும் நம்ம வந்து இவங்களை வந்து விமர்சனம் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா சமீபத்தில் அந்த மாதிரியான சில பேச்சுக்கள்லாம் இருக்குது. நீங்கள் யோகி பாபுலாம் வந்து பேசுகிறதுலாம் ரொம்ப டூ மச்.
ஆமாம் சார், நம்ம கூட இப்போ அந்த டாபிக் தான் பேச வந்திருக்கிறோம்.
ம்
அது என்ன சார், அந்த யோகி பாபுவை வச்சு அவங்க பேசின ஒரு விஷயம் சோசியல் மீடியா முழுக்க பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யோகி பாபு பற்றி சில பர்சனல் கமெண்ட்லாம் அடிக்கிறாங்க, அது நம்ம பின்னாடி பார்க்கலாம் சார்.
சார். ம் சரி சரி.
ஒரு பெரிய ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம், ஒரு மிகப்பெரிய நடிகர், முன்னணி நடிகர் வந்து அவர் கிட்ட போகும்போது என்னெல்லாம் தொடாத அப்படின்னு சொன்னது மாதிரி சொல்றாங்க. இந்த நாலு வருஷம் கழிச்சு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படி வந்ததுன்னா, இவங்களுக்கும் யோகி பாபுக்கும் பர்சனலாக ஒரு வெஞ்சர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அதனால இவங்க வந்து இப்போ நான் அந்த பேரை சொல்றேன் அப்படின்ட்டு யோகி பாபையும் அஜித்தையும் கோர்த்து விடுற மாதிரி பேசுறாங்க.
இல்லை, இது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் தொடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது சார்.
ம்.
உடனே அது வந்து சாதிய வன்மத்தோடு அப்படி போயிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம். ம்.
அவர் கையில் கட்டு போட்டிருந்தார். இப்படி இப்படின்னாரு, இப்படி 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 இப்படின்னாரு, பார்த்தீங்கல்ல, இப்படி இப்படி அப்படின்னா என்ன, தொடாதீங்கன்னா கை அடிபட்டுருது.
ம். ம்.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ என்னையே எடுத்துங்க, ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் ஆகிருக்கு. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இந்த கை செயல்படுற மாதிரி இந்த கை என்னால் செயல்படாது சரிங்களா.
ம்.
இப்போ நீங்களே கையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி கையை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டினீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன செய்வேன், தொடாதீங்க, இந்த இந்த கை தொடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ம்.
அப்படி தான் இதை எடுத்துக்கணுமே தவிர இதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து அவர் சாதிய வன்மத்தோடு தான் இவர் தொடாதீங்கன்னு சொன்னாருன்ற மாதிரிலாம் பண்ணுறானுங்க.
ம்.
இவனுக்கு பண்ணுற வேலை இதெல்லாம். இவனுக்கு வந்து இது வேலை தான் இவனுக்கு பண்ணுறதே இவனுங்க சரிங்களா.
ஆ.
அடுத்தவங்களை டெஸ்ட் பண்ணி வர்றது, ட்ரிகர் பண்ணி வர்றது, இந்த மாதிரியான வந்து பண்ணுறது தான் இவங்க மூணு பேருடைய வேலையுமே. பிஸ்மி வேலையும் சரி, அந்தனே இன்னொருத்தர் இருக்கான்ல, அவன் பேர் என்ன தான் சார் சொல்லுங்கள் சார், இந்த மூணாவது ஒருத்தர் இருக்கான்ல, அவன் இல்லை உண்மையில அவன் மூணாவது ஆள் என்னன்னு தெரியல.
ம். ஆ. உங்களுக்கு நான் அடுத்த வாட்டி பார்த்துட்டு வரேன்.
ஆனால் பாவமாக தான் உட்காந்துருக்கான். அவன் எதுவும் பேசுறது இல்லை சார், சும்மா அப்படியே ஆமான் சாமி போடுற மாதிரி தான் உட்காந்துருக்கான்.
ம்.
சரி, இவன் கூடுதலாக ஒரு ஆள் வேணுன்றதுக்காக உட்காந்துருக்காங்க போல, உட்கார வச்சிருக்காங்க போல. பாவமாக தான் இருக்கான்.
ம்.
வேறு வழி இல்லாமல் இவங்களை விமர்சனம் பண்ணும்போது அவனையும் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ரெண்டு பேர் சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமர்சனன்ற பேரில், சினிமா விமர்சனன்ற பேரில் எல்லாமே தனிநபர் விமர்சனம்.
ம். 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 ஓகே.
என்ன இதில் கூடுதலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்து பேசும்போது கேட்டால் இவங்க கவனம் திரும்புது. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா சார் உங்களுக்கு?
ம்.
இப்போ அஜித்தை வந்து மையப்படுத்தி இவங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே விஜய் ரசிகர்கள்லாம் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ஏதாவது இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் லியோ சக்ஸஸ் மீட்டில் சொன்னார், கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லி சொன்னார். இருபத்தி ஆறில் கப்பு முக்கியம் பிகிலுன்னு. உடனே இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால் வந்து உனக்கு தகர டப்பா கூட கிடைக்காது சொன்ன உடனே உடனே கீழே வந்து என்ன சொன்னாங்கன்னா அஜித் ரசிகர்கள் எல்லாரும் வந்து கேட்டிங்கன்னா சூப்பர் சார், சூப்பர், அருமை அப்படி இப்படின்னு போடுறாங்க.
ஆ.
இங்கே இவங்களுக்கு எப்படி விளையாடுறானுங்க பார்த்தீங்களா, ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்களையும் அடித்து அந்த வியூவர்ஸை வர வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஜய் ரசிகர்களை இது பண்ணி அந்த பக்கமும் ரெண்டு அஜித் விஜய் ரெண்டு ரசிகர்களையும் இவங்க வந்து வியூவர்ஸை கொண்டு வரானுங்க.
ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் பண்ணுறேன். ம். ம். ம்.
இதை தாண்டி இவனுக்கு வர்றதே முப்பதாயிரம், ஒரு முப்பது கே வந்தால் பெரிய விஷயம் சார். இல்லை ஒரு இருபது கே இல்லை ஒரு பதினஞ்சு கே வரும், அவ்வளோதான். ஆனால் இவனுக்கு கூடுதலாக ஒரு முப்பது நாற்பது கே வர்றதுக்கு என்ன பண்ணோம்னா, இவனுக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரியும் இல்லையா உங்களுக்கு, அதில் வந்து என்ன கேட்டால் பணம் கட்டி பூஸ்ட் பண்ணி வியூஸ் வர வைக்கிறானுங்க.
ம்.
இதுதான் அடிப்படையான உண்மை. இவனுக்கு இயல்பாக வந்து இவனுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் இல்லை பத்தாயிரம் தாண்டி போகிறதுக்கு அதுவே கூட இவனுக்கு வாட்ஸ்அப் குரூப்லாம் அனுப்பி தான் கொண்டு வரானுங்க. அதை தாண்டி இவனுக்கு என்ன செய்யறாங்கன்னா பூஸ்ட் பண்ணுறானுங்கன்னு சொல்ல வரேன்.
ம்.
பணம் கட்டி பூஸ்ட் பண்ணுறானுங்க. அப்போ அது என்னன்னு கேட்டால் அது ஒரு இன்கம், அது ஒரு ஆ ஒரு ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா ஆ எண்பது கே வருது, தொண்ணூறு கே வருது, அறுபது கே வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு வந்து எடுக்கிறாங்க. ஆனால் இவனுக்கு கொடுக்குற அந்த ஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட் ஃபீஸில் கன்வையன்ஸ், அது கன்வையன்ஸ் கூட சொல்ல முடியாது.
ம்.
இவனுக்கு கன்வையன்ஸ்லாம் வாங்கலை, பேசுறதுக்கு தான் வாங்குறாங்க ஃபீஸு, சரிங்களா?
ம்.
அப்போ அது என்னன்னு கேட்டால் ஒரு ஐயாயிரரூபா வாங்கிறானுங்க. ஐயாயிரரூபா வாங்கினா ஒன் லேக் தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய அதுக்கான வருமானம் மட்டும்தான் இவனுக்கு கிடைக்குது. அதாவது இவங்களுக்கு கொடுக்குற என்ன பேமெண்ட் கொடுக்குறாங்களோ பேசுறதுக்காக அந்த தொகை தான் வந்து இவங்களுக்கு வந்து யூடியூப் கிடைக்குதே தவிர இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது.
ம். ஓகே. ம்.
ஆனால் மெல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் இருக்கிறாங்க யூடியூபர்ஸ் எல்லாருமே. எல்லாம் இவங்கெல்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க நீங்கள்? ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு எவ்வளோ நினைக்கிறீங்க?
ம். ம்.
எவ்வளோ?
எவ்வளோ?
ஐயாயிரரூவா வாங்குறாங்க.
ஆ.
ஆனால் இவனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யோகி பாபு வந்து பிளாக்ல வாங்கிட்டாரு, அவர் பேமெண்ட் வந்து ஒயிட்டில் வாங்குறாரு, பிளாக்ல வாங்குறாரு. இவனுக்கு எப்படி தெரியும் அவர் பிளாக்ல வாங்குறாரு ஒயிட்டில் வாங்குறாருன்றது?
ம்.
இப்போ இவனுக்கு எவ்வளோ வாங்குறானுங்க?
ம்.
பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். பதினாறு நிமிஷம் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பத்தாயிரரூபா கொடுத்துடணும். அந்த மாதிரி தான் வந்து இவனுங்க பிழைக்கிறாங்க சார். இது வந்து ஒரு இவங்க வந்து ஒரு ஈனத்தனமாக பிழைச்சிட்டு மற்றவங்க போய் ஈத்தரன்னு சொல்கிறது, யோகி பாபு ஈத்தரையம்.
ம். ம்.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யோகி பாபு கிட்ட ஏதோ இந்த கால் ஷீட் விவகாரம் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. அதை வந்து அவங்க இயக்குனரும் தயாரிப்பாளரும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இவங்க உள்ள புகுந்து கஞ்சா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானுங்க. அவர் பண்ண தப்பு, இவர் பண்ண தப்புன்னு. அதுக்கு அவர் யோகி பாபு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீடியோ போட்டு என்ன சொல்கிறாரு, இது மாதிரி வந்து விவரம் தெரியாமல் அரையும் குறையுமா தெரிஞ்சுட்டு பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து கூ கேட்டேன், ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம்
அது கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து, நீ என்ன எங்களை என்ன கவனிக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன எதை கவனிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் எதுக்கு உங்களை கவனிக்கணும்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இவனுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து யோகி பாபு வந்து இப்படி சொல்கிறார் சொல்லிட்டு யோகி பாபு வந்து ஈத்தரன்ற ஒரு வார்த்தையை வந்து அந்தணன் பயன்படுத்துகிறார்.
ம்
இவர் வந்து குப்பைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
ம்
ஈத்தர் என்றால் வந்து இழிவானவன்னு பேர், குப்பைனா உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியதில்லை. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அவ்வளோ வன்மத்தோடு உங்களுக்கு என்ன அவ்வளோ கோபம், என்ன அவ்வளோ ஆத்திரம் உங்களுக்கு எதுக்கு வருது? உங்களை வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, நீங்கள் மட்டும் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவீங்க, ஆனால் உங்களை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டேன், எது வேணாலும் கேட்டு மு வந்து முழுசாக தெரிஞ்சுன்னு பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்குன்னு கேட்டால் நீங்கள் என்ன என்ன கவனிக்கிறியான்னு கேட்குறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு இவங்க பதில்னா ஈத்தரை, குப்பை, இதெல்லாம் வந்து எவ்வளோ வன்மமான பேச்சு சார் இது. யார் வந்து யார் வந்து ஈத்தரைன்னு சொல்கிறது? இப்போ யோகி பாபு வந்து நம்ம ஒரு முப்பது வருஷம் பார்க்குறோம் சார். லொல்லு சபால வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ரத்தமும் வேர்வையும் சிந்தி வந்து உழைச்ச மனுஷன், சரிங்களா?
ம்
ஆனால் நீங்கள் போகிற போக்கில் என்ன சொல்கிறீங்கன்னா, ஈத்தரன்றீங்க, குப்பைன்னு சொல்கிறது, கோபுரத்தில் இருந்தாலும் குப்பை ஒட்டிக்கிட்டு போவோம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
ம் ஆமாம்,
இப்போ என்ன செய்யணுமோ, இது வந்து யோகி பாபு வந்து எங்ககிட்ட வந்து சத்தியம் பண்ணட்டும். அதுவும் யார் எந்த சாமின்னு கேட்டால் முருகர், திருத்தணி முருகர் மேலே வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள்.
திருத்தணி ம்
இது எப்படி? இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பேசுறது எல்லாமே உண்மையானு நீங்கள் யார் மேலே சத்தியம் பண்ணுவீங்க?
அது குழந்தைய கூட்டு வந்து சத்தியம் பண்ணு.
அதை அதை விட என்னென்னு கேட்டால் குழந்தைய கூட்டு வந்து சத்தியம் பண்ணுவான்.
ஆ, எவ்வளோ வன்மமான பேச்சு.
அது எவ்வளோ வன்மம் தெரியுங்களா? அது குழந்தை மேலே என்ன சத்தியம் பண்ணணும்?
ம்
அவன் கேட்குறான் சார் பிஸ்மி, குழந்தை மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்கள்.
பிஸ்மி பிஸ்மி ஒரு இஸ்லாமியர் தானே?
அதுதான் சொல்கிறேன், குழந்தை மேலே சத்தியம் எப்படி பண்ண சொல்லுவ நீ?
ஆ ம் ம்
நீ வந்து ஒரு இஸ்லாமியர், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து கேட்டால் அல்லா மேலே சத்தியம் பண்ண சொல்லி கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது.
ம்
குழந்தை மேலே சத்தியம் பண்ண சொல்லிட்டு யார் கேட்குறது யாருன்னு கேட்டால் இவன் வந்து பிஸ்மி.
யோகி பாபு. ம்
இது எப்படிப்பட்ட இது? ஒரு இது வந்து மிகப்பெரிய பரபரப்பாகி tamil சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கொந்தளிக்குது இவனுக்கு மேலே.
ம் ஆ
ஒரு எப்படிங்க ஒரு நடிகர் வந்து இவங்க வந்து இவ்வளோ வந்து ஈத்தரன்றான், குப்பைன்றான், சத்தியம் பண்ணு, குழந்தைய கூட்டு வந்து சத்தியம் பண்ணுன்றான். அப்போ இவனுங்க இவ்வளோ நாள் பேசுகிறானுங்க எல்லாமே வந்து உண்மையா இவனுக்கு பேசுறது எல்லாமே?
ம்.